வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தேவிகாபுரத்தில் மக்களுடன் முதல்வர் முகாமை ஒன்றிய குழு தலைவர் பச்சையம்மாள் சீனிவாசன் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக முதல்வரின் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. மேற்கு ஆரணி ஒன்றியம் தேவிகாபுரம் ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தெள்ளூர், முருகமங்கலம், மதுரை, பெரும்பட்டூர், நாச்சியாபுரம், கரிப்பூர், தேவிகாபுரம் உள்ளிட்ட ஏழு கிராமங்களைச் சேர்ந்த மக்களின் குறைகளை கேட்டறிய தேவிகாபுரம் சேத்துப்பட்டு சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. மக்களுடன் முதல்வர் முகாமை ஒன்றிய குழு தலைவர் பச்சையம்மாள் சீனிவாசன் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து பொதுமக்களின் மனுக்களை பெற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் எம். எல். ஏ. சிவானந்தம், தி. மு. க. மாவட்ட துணைச் செயலாளர் ஜெயராணி ரவி, மாவட்ட பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, ஒன்றிய செயலாளர்கள் துரை மாமது, எஸ். எஸ். அன்பழகன், மோகன், ஆரணி நகர செயலாளர் ஏ. சி. மணி ஆகியோர் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேத்துப்பட்டு வட்டாட்சியர் சசிகலா, ஒன்றிய ஆணையர்கள் சித்தார்த் தசரதராமன், ஒன்றியக்குழு உறுப்பினர் ராதாசின்னகாசி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தேவிகாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் வி. எம். டி. வெங்கடேசன் வரவேற்றார். இதில் வருவாய், மின், வேளாண், ஊரக வளர்ச்சி, பொது சுகாதாரம் உள்பட பதினேழு துறைகளைச் சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அவர்களிடம் பொதுமக்கள் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பட்டா மாற்றம், வீட்டுமனை பட்டா, மகளிர் உரிமைத்தொகை, முதியோர் உதவித்தொகை, புதிய ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டுகளில் பிழை திருத்தம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள், விவசாய இடுபொருட்கள், மகளிர் கடன் உதவித்தொகை கேட்டு ஏழு ஊராட்சிகளைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மனு கொடுத்தனர். முகாமில் உடனடியாக தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தை செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா ஆய்வு மேற்கொண்டார். மனுக்கள் முறையாக பெற்று தகுதியான மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க கேட்டுக் கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.